திருப்பூரில் மின் கட்டண உயர்வினை ரத்து செய்ய வலியுறுத்தி ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்ற மனித சங்கிலி போராட்டம். அதிமுக எம்எல்ஏக்கள் MSM Anandan, Vijayakumar ஆகியோர் பங்கேற்பு. திருப்பூரில் மின் கட்டண உயர்வு, பீக் ஹவர் கட்டண உயர்வினை ரத்து செய்ய வலியுறுத்தி மின் நுகர்வோர் கூட்டமைப்பு சார்பில் திருப்பூர் குமரன் நினைவு மண்டபத்தில் தொடங்கி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வரை ஆயிரக்கணக்கானோர் மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொழில் நிறுவனங்களுக்கு மின் கட்டணம் மற்றும் பீக் ஹவர் கட்டணம் உயர்த்தப்பட்டது. இதனையடுத்து மின் நுகர்வோர் கூட்டமைப்பு சார்பில் பல்வேறு போராட்டங்கள் நடந்து வருகிறது. திருப்பூர் குமரன் சிலை முதல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வரை மனித சங்கிலி போராட்டம் நடத்தினர். இதில் திருப்பூரைச் சேர்ந்த தொழில் அமைப்பினரை கொண்ட 37 சங்கங்கள் பங்கேற்று உள்ளனர். ஆயிரக்கணக்கானவர்கள் மனித சங்கிலியாக கைகோர்த்து நின்று கையில் பதாகையோடு மின்கட்டண உயர்வை ரத்து செய்ய வலியுறுத்தினர். இந்த போராட்டத்தில் திருப்பூர் ஏற்றுமதியாளர் மற்றும் உற்பத்தியாளர் சங்க தலைவர் முத்துரத்தினம், முன்னாள் ஏற்றுமதியாளர் சங்க தலைவர் ராஜா சண்முகம் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். Palladam MLA MSM Anandan, Tiruppur வடக்கு MLA KN Vijayakumar ஆகியோர் கலந்து கொண்டு அதிமுக சார்பில் ஆதரவு தெரிவித்தனர். போராட்டத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய திருப்பூர் ஏற்றுமதியாளர் மற்றும் உற்பத்தியாளர் சங்க தலைவர் முத்துரத்தினம், திருப்பூர் மாவட்டத்தில் 37 தொழில் அமைப்புகள் இணைந்து மின்கட்டண உயர்விற்கு எதிராக 8 கட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றன. தமிழக அரசு தொழில்துறையினரை கண்டுகொள்ளாமல் இருப்பது வேதனை அளிக்கிறது. திருப்பூரில் 70% தொழில்கள் மூடப்பட்டு உள்ளன. தொழில்துறையினரை அழைத்து தமிழக முதல்வர் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். வருகிற 10ஆம் தேதிக்குள் பேச்சுவார்த்தைக்கு அழைக்காவிடில் அடுத்த கட்ட போராட்டம் குறித்து அறிவிக்கப்படும். தமிழக அரசு கண் துடைப்புக்காக பெயரளவிற்கு கோரிக்கைகளை குறைத்து உள்ளது என்று கூறினார். அதிமுக எம்எல்ஏவும் முன்னாள் அமைச்சருமான MSM Anandan பேசுகையில், தமிழ்நாட்டில் தொழில்கள் பெரும் பாதிப்புக்கு ஆளாகியுள்ள நிலையில் மின்கட்டண உயர்வு, பீக் ஹவர் கட்டண உயர்வுகள் மேலும் சிரமத்தை உருவாக்கியுள்ளது. 3 மாதங்களாக பல போராட்டங்களை நடத்தியும் திமுக அரசு கண்டுகொள்ளவில்லை என்பதால் எடப்பாடியார் வழிகாட்டுதலின்படி இந்த போராட்டத்திற்கு அதிமுக சார்பில் ஆதரவு தெரிவித்துள்ளோம். திமுக அரசு மின்கட்டண உயர்வினை குறைக்க வேண்டும் என தெரிவித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் சேர்ந்து தமிழ்நாடு தொழில்துறை மின் நுகர்வோர் கூட்டமைப்பு வந்து கிட்டத்தட்ட 120 நாளாக வந்து நாங்கள் வந்து தொடர் கவன ஈர்ப்பு போராட்டம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இது வந்து எட்டாவது கவன போராட்டமாக இருக்குங்க. 7 கட்ட போராட்டம் வந்து தொழில் அமைப்புகள் மட்டுமே நாங்கள் பண்ணோம். எட்டாவது போராட்டம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் உள்ள அனைத்து சங்கங்களும், அனைத்து தொழிற்சங்கங்கள், அனைத்து அமைப்புகள், அனைத்து கட்சி, அனைத்து அரசியல் கட்சிகள் எல்லாம் இணைந்து கட்டுறோம். ஏன் அப்படின்னா தமிழகத்தினுடைய வாழ்வாதார பிரச்சனையாக இருக்குங்க. சிறு குறு நடுத்தர தொழில் வந்து பெரிய அளவு பாதிச்சிருக்குங்க. இந்த மின்சார கட்டண உயர்வுனால வந்து நம்ம கோரிக்கையை வந்து நம்ம அரசுக்கு வச்சிருக்கிறோம். ஆனால் அரசு வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு 50% வந்து ஏதோ பட்டும் படாத மாதிரி கொடுத்துருக்காங்க. மனதளவில் வந்து எங்கள் கோரிக்கையை வந்து அரசு ஏற்றுக்கலைங்கிறத காட்டுது. இது வந்து எப்படின்னாங்க, தமிழகத்திலேருந்து சிறு குறு தொழிலேருந்து வேறு மாநிலத்துக்கு போகிற மாதிரி ஒரு சூழல் இருக்குது. இந்த தொழிலை பாதுகாக்கணும்னா தமிழக அரசு வந்து உடனடியாக வந்து இதுக்கு ஒரு நல்ல தீர்வு பண்ணணுங்க. அதாவது தமிழக அரசு என்ன பண்ணுறாங்கன்னா, மின்வாரிய உயர் அதிகாரியுடைய பேச்சை கேட்டு அவங்க வந்து தவறான வழி நடத்துறதுனால வந்து பார்த்தீங்கன்னா பீக் ஹவர்ஸு, நிலை கட்டணம், இந்த சோலார் எனர்ஜிக்கு வந்து போட்ட சார்ஜ் எல்லாமே அதிகமாக இருக்குங்க. இது வாபஸ் பெறணுங்க. அதாவது மின்வாரியம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பொண்ணு செத்தானா மாப்பிள்ளை செத்தா நம்மளுக்கு மாலை பணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதிகாரிகள் வந்து பார்த்தீங்கன்னா 5 வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு மாற அரசாங்கத்தோட இணைந்து அவங்க வேலை செய்கிறாங்க. ஆனால் அரசு வந்து தமிழகத்து மக்களுக்கு எது நல்லது கெட்டதுன்னு உணரணுங்க. கிட்டத்தட்ட 120 நாள் நாங்கள் போராட்டம் பண்ணி தமிழக முதல்வர் வந்து எங்களை கண்டுக்காமல் இருக்கிறது எங்களுக்கு வேதனையாக இருக்குது. நாங்கள் தமிழக முதல்வர் தான் கேட்க முடியும், பக்கத்து மாநிலத்தில் போய் கேட்க முடியாதுங்க. இது வந்து போர்க்கால அடிப்படையில் வந்து இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணுங்க. 120 நாள் தொடர் போராட்டம் அப்படிங்கிறது வந்து தமிழகத்தில் வந்து இதுதான் முதல் முறைங்க. இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பார்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து தமிழகத்துடைய வாழ்வாதார பிரச்சனையாக இருக்குதுங்க. கண்டிப்பாக வந்து இது முதல்வருக்கு நாங்கள் வந்து இந்த 8வது கட்ட மனித சங்கிலி போராட்டங்கிறது தமிழக முதல்வருக்கு உணரணும் அப்படிங்கிற மாதிரி எங்களுடைய வேண்டுகோள். இல்லை, இப்போ 8 கட்ட போராட்டம் பண்ணியாச்சுங்க. இல்லை, இப்போ தமிழக அரசு வந்து எங்களுக்கு வந்து எங்களுடைய நிலைப்பாடு புரிஞ்சுதா புரியல தமிழக முதல்வர் எங்களுக்கு தெரிவிக்கணுங்க. தமிழக முதல்வர் எங்களை கூப்பிட்டு பேசணும். அதாவது 120 நாளாக வந்து நடக்கிற போராட்டத்தை கண்டுக்காமல் இருக்கிறது ரொம்ப வேதனையாக இருக்குது. நாங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்கள், தொழில் செய்கிறவர்கள் இன்றைக்கி ரோட்டில் தொடர்ந்து நாங்கள் போராடுற மாதிரி சூழல் இருக்குது. அடுத்த கட்ட போராட்டம் அப்படிங்கிறது நாங்கள் இன்னும் டிசம்பர் முடிஞ்சு ஜனவரி 5ஆம் தேதி இல்லை 10ஆம் தேதி நாங்கள் முடிவு பண்ணுவோம். அதுக்குள்ளே ஒரு நல்ல முடிவு வரும் நாங்கள் எதிர்பார்த்துக்கிறோம். இப்போ திருப்பூரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 37 சங்கங்கள் ஒன்றிணைந்து சைமா, டீமா எல்லாமே எல்லா சங்கங்கள் ஒன்றிணைந்து பண்ணுறோங்க. கட்சி, சாதி, மத வேறுபாடு என்று இந்த தொழில்துறையை பாதுகாக்கணும். இந்த தொழில்துறை நம்பி கிட்டத்தட்ட 15 லட்சம் பேர் இருக்காங்க. இது ஒரு வாழ்வாதாரத்தை பாதுகாக்கிறதுக்காக வந்து நாங்களாம் ஒன்று சேர்ந்துருக்கிறோம். இது அரசுக்கு வந்து கவன ஈர்ப்பு தான். நீ அரசு வந்து எங்களை வந்து, அதாவது அரசுடைய தோழமை கட்சிகள் அவங்க மூலம் எங்களுடைய உணர்வு புரிஞ்சுட்டு எல்லாமே ஆதரவு கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது தமிழக முதல்வர் கண்டுக்காமல் இருக்கிறது எங்களுக்கு மிக மிக வேதனையாக இருக்கிறது நான் தெரிவிச்சுக்கிறேன்.
இடையில டேரிஃப் கூட மாத்தி
அது சும்மா கண் துடைப்பு மாதிரிங்க. அதான் எங்களுக்கு மெயின் வந்து பீக் ஹவர்ஸு, நிலை கட்டணம். இந்த சோலாருக்கு நாங்கள் சொந்தமாக செலவு பண்ணி போகிறோம். செலவு போகிறதுக்கு 1 ரூபா 53 பைசா கட்டாய வசூல் பண்ணுற மாதிரி இருக்குது. தமிழக அரசு முதல்வர் வந்துங்க சொந்தமாக அவர் வந்து எங்களுடைய நிலைப்பாடை புரிகிற மாதிரி அவர் வந்து யோசனை பண்ணணுங்க. ஏன்னா வந்து இப்போ தோழமை கட்சியெல்லாம் கூட நிற்கும் போது எங்கள் நியாயம் இருக்குது, உண்மை இருக்குங்கிறது நிற்கிறாங்க. அதை தமிழக அரசு புரிஞ்சுக்கணுங்க. மின்வாரியம் அப்படிங்கிறது அதிகாரிங்கிறது வந்து எந்த அரசு வந்தாலும் அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் காமிக்கிறதுக்காக வந்து அவங்களை திருப்தி படுத்துறதுக்காக வந்து அவங்க மின்கட்டணம் உயர்த்துறாங்க. அது அப்படி இல்லாமல் மக்களுடைய நலனை கருதி அரசு முடிவெடுக்கணுங்கிறது என்னுடைய வேண்டுதல்.
ஆனா இந்த 120 நாள்ல எவ்வளவு, என்னங்க, இந்த 120 நாள்ல எவ்வளவு நஷ்டம் அடைஞ்சிருக்கும் நான் தொழில் துறையினர் எவ்வளவு பாதிப்பு?
தொழில் 70% போச்சுங்க. 30% திருப்பூர் தமிழ்நாடு போய் தொழில் நடக்குதுங்க. கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா அண்டை மாநிலத்தில் வந்து மின்சாரத்தை வந்து சலுகை தராங்க. மின்சார கட்டணத்தை சலுகை தராங்க. அங்கே தொழில் வந்து பெருக்கிறதுக்கு பீகார், ஒரிசா, மகாராஷ்டிரா, குஜராத் எல்லாமே வந்து நம்மளுக்கு போட்டி போடுறாங்க. தமிழக அரசு வந்து இந்தியாவில் தமிழகம் வந்து ரெண்டாவது இடத்துல இருக்குது தொழிலில். ஆனால் வந்து இப்படி போனால் தமிழக தொழில் இல்லாமல் தமிழம் பூரா வடநாட்டுக்கு வேலைக்கு போகிற மாதிரி சூழல் ஆயிருங்க. இது அரசு புரிஞ்சுக்கணுங்கிறது எங்களுடைய வேண்டுதல்.
இன்றைக்கு தமிழகத்திலே நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய கடுமையான மின்சார கட்டண உயர்வினால் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து தொழில்களும் இன்றைக்கு பாதிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் இன்றைக்கு திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தொழில்களும் முழுமையாக பாதிக்கக்கூடிய நிலை இன்றைக்கு பாதிக்கப்பட்டு அந்த நிலை இன்றைக்கு உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இன்றைக்கு தமிழ்நாடு அரசாங்கம் கடந்த 3 மாத காலமாக தொழில் துறையினர் அனைவரும் இந்த மின்கட்டண உயர்வை ரத்து செய்ய வேண்டும், பீக் ஹவர்ஸ் கட்டணத்தை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்று மிகப்பெரிய போராட்டங்கள் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பாக உண்ணாவிரத போராட்டம் நடத்தி அரசினுடைய கவனத்தை ஈர்த்திருக்கின்றார்கள். அதேபோல பல்வேறு போராட்டங்கள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு மனித சங்கிலி போராட்டமாக அறிவித்து இன்றைக்கு அந்த போராட்டம் இன்றைக்கு இங்கே துவங்கி இருக்கின்றது. இந்த 3 மாத காலமாக இந்த அரசாங்கம் இந்த போராட்டத்தை எந்த விதத்திலுமே மேற்கொள்ளாமல் செவிசாய்க்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஏதோ கட்டணத்தை குறைப்பது போல ஒரு பாவலா பாட்டி கொண்டு இந்த தொழில் முழுமையாக முடங்குவதற்குண்டான நடவடிக்கை தான் இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த போராட்டம் இன்றைக்கு உடனடியாக அரசின் கவனத்திற்கு செல்ல வேண்டும். இன்றைக்கு எதிர்க்கட்சியான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இது போன்ற பல்வேறு இயக்கங்கள் தொழில்துறையினரோடு கலந்து இந்த போராட்டத்தை இன்றைக்கு சந்தித்து கொண்டிருக்கின்றோம். விரைவில் இந்த அரசாங்கம் செவிசாய்த்து இந்த மின் கட்டண உயர்வை உடனடியாக குறைத்து, அதேபோல் பீக் ஹவர்ஸு முறையை உடனடியாக குறைக்க வேண்டும். ஏற்கனவே தொழில்துறையினரெல்லாம் எங்களுடைய இயக்கத்தின் பொதுச் செயலாளர், சட்டமன்றத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர், முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களை சந்தித்து ஆதரவு கேட்டார்கள். உடனடியாக தொழில் முனைவோர்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்றைக்கும் பாதுகாப்பு அரணாக இருக்கும். தொடர்ந்து உங்களுடைய போராட்டத்திற்கு நாங்கள் தொடர்ந்து உங்களோடு கைகோர்த்து நிற்போம் என்று அவர் அறிவித்திருக்கின்றார். அந்த வகையிலே இன்றைக்கு நானும் palladam சட்டமன்ற உறுப்பினராக நானும், திருப்பூர் வடக்கு தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக விஜயகுமார் அவர்களும், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பழனிசாமி அவர்களெல்லாம் இந்த போராட்டத்திலே கலந்து கொண்டு அரசினுடைய கவனத்தை ஈர்க்கக்கூடிய வகையிலே இந்த போராட்டத்திலே கலந்து கொண்டிருக்கின்றோம். இதை ஏற்று இந்த அரசு உடனடியாக தொழில் முனைவோர்களுக்கு இந்த மின் கட்டண உயர்வை ரத்து செய்ய வேண்டும் என்று இந்த போராட்டத்தின் வாயிலாக இங்கே இருந்து நாங்கள் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம்.